அமீரகத்தின் ஷார்ஜாவில் வசிக்கும் ஆசிய நாட்டை சேர்ந்த 7 வயது சிறுவன் ஒருவன் பள்ளிக்கு சென்ற நிலையில் காருக்குள் இருந்து சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிற்பகல் அரங்கேறிய இந்த சம்பவம் குறித்து ஷார்ஜா காவல்துறை விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக ஷார்ஜா காவல்துறை வெளியிட்டுள்ள தகவலின்படி, உயிரிழந்த சிறுவனின் பெற்றோர் தங்கள் குழந்தையை பள்ளிக்கு அழைத்து செல்வதற்கு உரிமம் பெறாத ஒரு பெண் ஓட்டுநரிடம் ஒப்பந்தம் செய்திருந்தது தெரிய வந்துள்ளது. வழக்கம்போல் நேற்று அனைத்து மாணவர்களையும் அந்த பெண் காரில் பள்ளிக்கு அழைத்து சென்றதாகவும், பள்ளியை கார் அடைந்ததும் அந்த சிறுவனை தவிர மற்ற சிறுவர்கள் அனைவரும் பள்ளியில் இறங்கியுள்ளார்கள். அந்த பெண் ஓட்டுநர் உள்ளே யாராவது இருக்கிறார்களா என்று சரிபார்க்காமல் காரின் கதவை அடைத்துவிட்டு காரை பள்ளியின் வெளியே நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். காலையிலிருந்து பள்ளிக்கு வெளியே வெயிலில் பல மணி நேரம் கார் நிறுத்தப்பட்டிருந்ததால் அந்த சிறுவனுக்கு வெயிலின் தாக்கம் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த சிறுவனின் உயிர் பரிதாபமாக பறிபோயுள்ளது. இதனையடுத்து மாணவர்கள் வீடு திரும்பும் நேரம் வந்தபோது அந்த சிறுவன் காரில் இறந்து கிடந்தது அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஷார்ஜா காவல்துறையானது உரிமம் பெறாத வாகன ஓட்டிகளுடன் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்கு எதிராக எமிரேட்டில் வசிக்கும் அனைத்து குடியிருப்பு வாசிகளுக்கும் எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. மேலும் பொறுப்பான அதிகாரிகளின் தொடர் கண்காணிப்புக்கு உட்பட்டு அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் கூடிய நியமிக்கப்பட்ட பள்ளி பேருந்துகளில் மட்டுமே தங்களின் குழந்தைகளை அனுப்புமாறு அதிகாரிகள் பெற்றோர்களை வலியுறுத்தியுள்ளார்கள். மாறாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தனிப்பட்ட முறையில் பள்ளிக்கு அழைத்து செல்லலாம். ஏனென்றால் அவர்களின் பாதுகாப்பை மற்றவர்களை விடவும் பெற்றோர்கள்தான் சிறப்பாக உறுதிப்படுத்த முடியும் என்று ஷார்ஜா காவல்துறையானது குடியிருப்பாளர்களுக்கு எடுத்துரைத்துள்ளது. பொதுவாக பள்ளி பேருந்துகளில் வசூலிக்கும் கட்டணத்தை விடவும் இதுபோன்று உரிமம் பெறாமல் பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்து செல்லும் வாகன ஓட்டிகளிடம் கட்டண குறைவு என்பதால் சில பெற்றோர்களும் இவர்களை நாடுகிறார்கள். இருப்பினும் சில வாகன ஓட்டிகளின் அஜாக்கிரதையால் இதுபோன்று தவிர்க்க முடியாத உயிரிழப்புகளும் ஏற்படுவது என்பது மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.